ஸோ கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இல்லாதவங்களுக்கு வந்து ஹடியா வந்து கொடுத்து கொடுக்குறாங்க. ஒரு நூறு பேருக்கு வந்து கொடுக்குறாங்க. நூறு பேருக்கு உள்ள ஜாமான் வந்து இருக்குதுங்க. இப்போது இல்லாதவங்களுக்கு வந்து வந்து அரிசி, சமைக்க தேவையான பொருட்கள் இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் முஸ்லீம் மன்சா சார்பாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இப்போ வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஜாமாங்க கடியா ஜாமாங்க, பெருநாளுக்கு கடியா ஜாமாங்க ஏழை எளியவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. நூற்றி இருபது பேருக்கு உள்ளது, நூற்றி இருபது பேருக்கு இந்த ஜாமான்ங்க புதுசு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பொங்குசில் இருக்கிற ஜாமாங்க ஒரு ஆளுக்கு நூற்றி எண்பது வெள்ளி ஜாமாங்க இதான் இன்ஷா அல்லாஹ். மக்கள் எல்லாம் வந்துடுறாங்க. எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் வாங்கிட்டு போவாங்க. நல்லபடியாக பெருநாளை கொண்டாடட்டும். நல்லபடியாக நோன்பு வச்சு நல்லபடியாக துவா செய்யட்டும் எல்லா இடத்துல. ஆமீன் ஆமீன்.
திறக்க சொல்லிட்டாங்க. நீங்கள் எங்கே? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இஃப்தார் வந்து சூறாவில், இன்றைக்கி தமிழ் முஸ்லீம் மனுஷா சூறாவில் நாங்கள் நோன்பு திறக்க போகிறேன்.